ஒற்றையாட்சி முறைமை நடைமுறையிலே சிங்கள பௌத்தர்களுடைய பெரும்பான்மை இனத்தவர்களுடைய கையிலே மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தை வழங்குவது. ஒட்டுமொத்த இலங்கை தீவையும் ஒரு மையமாக கருதுகின்ற பொழுது எழுபத்தி அஞ்சு வீதமாக இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த மக்கள் உடைய கையில மட்டும்தானே அந்த ஆட்சி அதிகாரம் அமையும். ஆகவேதான் அந்த ஒற்றையாட்சி முறைமை ஒரு போதும் இலங்கை தீவிலே தமிழர்களுக்கு பொருந்தாதென்று எங்களுடைய மூத்த தலைவர்கள் முன்வெடுத்து இந்த இலங்கை தீவிலே தமிழ் மக்கள் சுதந்திரமாக சம உரிமையோடு பாதுகாப்பாக தங்களுடைய மண்ணையும் தக்க வைத்துக் கொண்டு வாழ்வதாக இருந்தால் ஒற்றையாட்சியை நிராகரித்த ஒரு சமஷ்டி ஆட்சி முறை ஊடாக மட்டும்தான் நாங்கள் அதை உறுதிப்படுத்தலாம் என்பது எங்களுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் இந்த தமிழ் மக்களுடைய பாரம்பரிய இந்த நிலைப்பாட்டை முற்று முழுதாக நிராகரித்துத்தான் அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தயாரிக்கப்பட்டது. எங்களுடைய கஷ்ட காலத்துக்கு அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயார்படுத்துறதுல வந்து தமிழரசு கட்சியினுடைய இந்தியான் செயலாளருக்கு மிகப்பெரிய பங்கு Sumanthiran, சம்பந்தன் அவர்களுக்கும் பெரிய பங்கு. இதை ரெண்டு பேரும் தான் முக்கியமாக அந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு அந்த அரசியலமைப்பை தயார்படுத்துகிற வேலை திட்டத்திலே தமிழர்கள் சார்பாக அதில் ஈடுபட்டார்கள். இன்றைக்கு சம்பந்தன் அவர்கள் எங்களோடு இல்லை, ஆனால் Sumanthiran இருக்கின்றார். Sumanthiran இருக்கின்றது மட்டுமல்ல, அவர் யாழ்ப்பாணத்தில் அவர் செய்த அந்த துரோகத்துக்காக யாழ்ப்பாண மக்கள் அவரை தூக்கி எறிஞ்சாலும் கூட இந்த இனத்துடைய கஷ்ட காலத்துக்கு அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு அசைக்க முடியாத ஒரு புள்ளி ஒன்றை வைத்திருக்கின்றார். அவர் அந்த கட்சியை அவர் அவருடைய பிடிக்குள்ளே வைத்திருக்கிறதாலே தமிழ் மக்கள் அவரை நிராகரித்தாலும் அவரை தோற்கடித்தாலும் தமிழரசு கட்சி தமிழருடைய பாரம்பரிய கட்சி என்ற நினைப்பிலே அவரை தோற்கடித்தால் எல்லாம் சரி, மிச்சம் எல்லாம் சரியாக வரும் என்ற ஒரு நம்பிக்கையிலே ஏனைய மாவட்டங்களிலே தமிழரசு கட்சிக்கு வாக்களித்ததாலே எட்டு ஆசனங்களை பெற்ற உடனேயே அதே Sumanthiran தமிழரசு கட்சிக்கு கிடைத்த ஆணையை வைத்து இன்றைக்கு அந்த முழு கட்சியை தான் திரும்பவும் தந்த பிடிக்குள் இழுத்து ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க காலத்திலே தமிழ் மக்களுடைய அரசியலை ஒற்றையாட்சிக்குள் முடக்குவதற்கு, துரோகமளிக்கிறதுக்கு சதி செய்தவர் தான் Sumanthiran. Sumanthiran செயலாளராக தமிழரசு கட்சிக்கு நியமிக்கப்படுகின்றார். அடுத்த நிமிஷம் எங்களோடு நடக்க இருந்த பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வருகின்றது. அதே சிவஞானம் அதே சிவஞானம் எனக்கு கடிதம் எழுதுகின்றார், இப்போதைக்கு பேச்சுவார்த்தை அவசியம் இல்லை என்று. ஆனால் நான் என்ன நேரடியாக சந்தித்த பொழுது, Sumanthiran செயலாளராக நியமிக்கப்படுறதுக்கு முன்னதாக சந்தித்த பொழுது அந்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காகத்தான் ஏழு பேர் கொண்ட குழுவை நாங்கள் நியமித்தோம் என்று சொன்னவர். அடுத்த நிமிஷம் Sumanthiran செயலாளராக நியமிக்கப்பட்ட பொழுது பேச்சுவார்த்தைகளே தேவையில்லை என்று எனக்கு எழுது எழுத்து மூலமாக கடிதம் அனுப்புகின்றார். பெரியவர்களே, இந்தளவு தூரத்துக்கு இன்றைக்கு தமிழரசு கட்சி சிங்கள கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு இன்றைக்கு துணை போகிறார்கள் என்பதை அந்த அந்த சின்ன ஒரு சம்பவம் ஊடாகவே நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்ன அவசியம் அந்த பேச்சுவார்த்தையை முறிப்பதற்கு? அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புகின்ற அந்த ஏக்கிய ராஜ நிறைவேற்றத்தான் பட வேண்டும். அது தமிழ் மக்களுடைய பெரும்பான்மையான ஆதரவோடு நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டதாக காட்ட ஓடும் என்ற ஒரே ஒரு காரணத்தை தவிர வேற எந்த நோக்கம் இருக்கலாம் அந்த பேச்சுவார்த்தை முடிக்கிறதுக்கு? தயவு செய்து சிந்திங்கள். அப்ப அனுரகுமார திசாநாயக்க அந்த ஏக்கிய ராஜ அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு தவறு, அவரை தோற்கடிக்கணும், அந்த கட்சியை வடகிழக்கில் இருந்து துரத்த வேணும் என்று நாங்கள் சொல்றோம். ஆனா அதே நிலப்பாட்டை ஒரு தமிழ் கட்சி எடுக்கிறதாக இருந்தால் அது தவறு இல்லையா? இதுதான் இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய நிலைமை. ஏன் நாங்கள் ஜேவிபியை எதிர்க்கிறோம்? போன தேர்தலிலே தமிழ் தேசிய அரசியலிலே தலைமை வகித்த தமிழ் கட்சிகளுக்கு பாடம் படிப்பிக்க வேண்டும் என்ற மக்கள் விளங்கி கொண்டாலும் கூட ஜேவிபிக்கு வாக்களிக்கவில்லை. அதான் உண்மை. ஏன் ஜேவிபிக்கு வாக்களிக்கவில்லை என்பதை நாங்கள் கொஞ்சம் தேடி பார்க்கணும். ஏன் என்னடா ஜேவிபி யார் என்பது எங்கட மக்களுக்கு உள்மனதுக்குள்ள தெரியும். இளைஞர்கள் கொஞ்சம் பேர் குழம்பி இருக்கலாம். ஏனென்றால் அவர்களுக்கு வரலாறு இப்பதான் படிப்படியாக வந்து கற்றுக்கொள்ளுகின்றார்கள். வாக்கை கிடைச்ச உடனே வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில வந்து வாக்களிக்கணும்னு சிந்திக்கிற இடத்துல மேலோட்டமாக சிந்திச்சு, அதுவும் தெற்குல வந்து ஒரு அலை, ஒரு மாற்று அவசியம் என்ற ஒரு அலை ஒன்று தெற்குல அடிக்க சில வேளையில அந்த இளைஞர்கள் முதல் தடவையாக வாக்களிக்கிற இளைஞர்கள் வடகிழக்கில வந்து மாறி வாக்களித்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் ஜேவிபியை புறக்கணித்துத்தான் இருக்கிறது. அதுதான் உண்மை. ஏன் புறக்கணிச்சேன் என்றால், ஜேவிபி ஒரு இனவாத கட்சி.
சமாதான முயற்சிகள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தாலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்திலே அந்த முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் இராணுவ ரீதியாக போரூடாக அந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மிக தீவிரமாக தென் இலங்கையிலே ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு அந்த மக்களை ஒரு முழுமையான போருக்கு மெனோநிலையிலே தயார்படுத்தின இந்த ஜேவிபி. ராஜபக்ச வெறுமனே இனவாதத்தை கட்டிக் கொண்டு இருந்தவரே தவிர தத்துவார்த்த ரீதியாக அந்த மக்களை ஒரு முழுமையான போருக்கு கண்மூடித்தனமாக நடத்தக்கூடிய ஒரு போருக்கு தயார்படுத்தினது இந்த ஜேவிபி. ஆக எங்கட மக்களுக்கு வந்து இந்த ஜேவிபி பற்றி நன்றாக தெரியும், உங்கள் எல்லோருக்கும் தெரியும், வயது போனவர்களுக்கு நன்றாக தெரியும், முதியோருக்கு தெரியும். மற்றது அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு தீர்வை கொடுக்க போவதாக அறிவிச்சிருக்கிற இடத்திலே அந்த தீர்வு ஒரு நாளும் எங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு தீர்வாக அமையாது என்பதையும் நம்முடைய மக்கள் உணர்வு ரீதியாக சில விடையிலே அந்த விவரங்கள் நம்முடைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் ஜேவிபி எங்கட மக்களுக்கு ஒரு சரியான அரசியல் தீர்வு ஒன்று வாழ்க்கையில கொடுக்காது என்றால் இந்த ஜேவிபி தான் தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வுக்குரிய ஒரு அடித்தளமாக அத்திவாரமாக இருக்கக்கூடிய தமிழ் தாயக கோட்பாட்டு, இணைந்த வடகிழக்கு தமிழ் தாயக கோட்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்தது இந்த ஜேவிபி. இணைந்த வடகிழக்கை பிரித்தது இந்த ஜேவிபி. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அத்திவார கோட்பாடாக தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு ஒரு அத்திவாரமாக இருக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வச்ச ஜேவிபி ஒரு நாளும் அவர்கள் ஊடாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது என்பது எங்களோட மக்கள் நன்றாக அறிவார்கள்.